அடுத்ததாக இன்னும் சற்று நேரத்தில் பாதுகாப்புத்துறை மற்றும் இந்திய ராணுவ அதிகாரிகளுடைய செய்தியாளர் சந்திப்பு நடைபெறக்கூடிய நிலையில் அந்த இடத்திலிருந்து இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு முன்னதாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. இந்த ஆலோசனையில எது போன்ற விஷயங்கள் பேசப்பட்டது? செய்தியாளர் சந்திப்பு எப்படி திட்டமிடப்பட்டிருக்கு?
திவா, பல்வேறு உயர்மட்ட ஆலோசனைகள் தற்பொழுது டெல்லியில் நடைபெற்று வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகான நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது, எல்லை பகுதிகளில் ஏற்ப செய்யப்பட்டுள்ள அந்த ஏற்பாடுகள் என்னென்ன என்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளை மத்திய அமைச்சர்கள் மற்றும் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்று வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்னதாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் முப்படைகளுடைய தலைமை தளபதியுமான அனில் சௌஹான் ஆகியோர் ஒரு முக்கியமான ஆலோசனையில் ஈடுபட்டதில் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் இந்த அதிகாரப்பூர்வ ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் செயலர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகிய மூன்று பேர் சார்பாக இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பு என்பது டெல்லியில் இருக்கக்கூடிய நேஷனல் மீடியா சென்டரில் இந்த operation sindoor தொடர்பான ஒரு விவரங்களை அவர்கள் இன்னும் சில மணி துளிகளில் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முதல்வர் ஓமர் அப்துல்லாவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அங்கு உள்ள நிலைமை தொடர்பான ஒரு பல்வேறு முக்கிய கருத்துக்களை அவர்கள் இருவருமே பகிர்ந்துள்ளார்கள். நேற்று முன்தினம், அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பிரதமர் மோடியை ஓமர் அப்துல்லா அவர்கள் நேரடியாக சந்தித்து ஒரு முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்ட நிலையில் இந்த operation sindoor நேற்று நள்ளிரவு நடத்தப்பட்டுள்ளது. அதன் பிறகு அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் என்ன, எல்லை பாதுகாப்பு படையினுடைய டிஜி அறிவுறுத்தல் அடிப்படையில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன என்பது குறித்த ஒரு விளக்கத்தையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் ஓமர் அப்துல்லா, அதாவது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முதல்வர் ஓமர் அப்துல்லா கூறியுள்ளதாக மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எல்லை பகுதியில் தங்கியிருக்கக்கூடிய மக்களை பத்திரமாக அங்கிருந்து மீட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் அந்த ஒரு ஆலோசனையின் பொழுது அவர்கள் முன்வைத்து உள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அனைத்து தகவல்களையும் operation sindoor தொடர்பான விவரங்களை மத்திய அரசாங்கமானது வெளியிட்டிருக்கிறது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துடைய அதிகாரிகள் பங்கேற்கும் அந்த செய்தியாளர் சந்திப்பு டெல்லியினுடைய நேஷனல் மீடியா சென்டரில் இருந்து இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. தேவா,
இப்ப இந்த செய்தியாளர் சந்திப்போட அஜெண்டா தொடர்பாக ஏதாவது தகவல் இருக்கா? செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புவதற்கான வாய்ப்புகள் அங்கு கொடுக்கப்படுமா?
நிச்சயமாக, அதாவது மொத்தம் நடத்தப்பட்ட அந்த ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீதான தாக்குதல்கள், குறிப்பாக எந்தெந்த முகாம்கள் என்ற விவரங்கள் என்பது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தாலும் அந்த முகாம்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் எந்தெந்த தீவிரவாதிகள் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, முஜிபுல் ஹிஜாபுதீன் உள்ளிட்ட தீவிரவாதி அமைப்புகளுடைய கமாண்டர்கள் உயிரிழந்துள்ளார்களா இல்லையா என்பது தொடர்பான விவரங்களையும் அவர்கள் வழங்க உள்ளார்கள். அவை தவிர pakistan நடத்திய அந்த எல்லை தாண்டிய தாக்குதலில் மொத்தம் எட்டு இந்தியர்கள் இன்று உயிரிழந்துள்ளார்கள். அவர்கள் எந்த பகுதியை சார்ந்தவர்கள், அதற்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்த ஒரு விளக்கத்தையும் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது அதிகாரிகள் வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அவை மட்டுமல்லாமல் இந்த operation sindoor தொடர்பாக பல்வேறு உலக நாடுகளுடைய தலைவர்கள், இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுடன் இந்தியாவினுடைய மூத்த அதிகாரிகள் மற்றும் செயலர்கள் தொடர்பு கொண்டு தொலைபேசி மூலமாக விவரித்திருக்கிறார்கள். இந்தியாவுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருக்கும் நிலையில் ஏற்கனவே அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளும் இந்தியாவிற்கு ஆதரவாக இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான குரலை வழங்கியிருக்கிறது. அதே சமயம் இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அமெரிக்காவின் தரப்பிலிருந்து அவர்களுடைய state of secretary of state Marco Rubio இன்று அவர் கூறிய பொழுது தெரிவித்திருந்தார். இன்று காலை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தொடங்கி மத்திய வெளியுறவுத்துறையுடைய செயலர் வரை அவர் தொலைபேசி மூலமாக அந்த பல்வேறு உரையாடல்கள் நடத்திய பின்னர் அந்த ஒரு கருத்தை அவர் வெளியிட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல சீனாவை பொறுத்த அளவில் இந்த ஒரு சம்பவம் என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது என்ற ஒரு கருத்தை சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பகிர்ந்துள்ளது. உலக நாடுகள் எவையெல்லாம் இந்தியாவிற்கு ஆதரவு வழங்க வழங்கி இருக்கிறது அது தொடர்பான ஒரு விவரங்களையும் வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி செய்தியாளர் சந்திப்பின் பொழுது வழங்கவிருக்கிறார். இரண்டு அதிகாரிகள், அதாவது பாதுகாப்புத்துறையை சார்ந்த மத்திய இந்திய ராணுவம் மற்றும் விமானப்படையை சார்ந்த இரண்டு அதிகாரிகள் அவர்கள் நடத்தப்பட்ட தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது, இரண்டு பேருமே வந்து பெண் அதிகாரிகள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது operation sindoor என்று வைக்கப்பட்டுள்ள அந்த பெயருக்கு ஏற்ற போல இரண்டு பெண் அதிகாரிகள் கர்னல் சோபியா குரேஷி மற்றும் விங் கமாண்டர் ஓமிகா சிங் இரண்டு பேருமே இந்தியாவினுடைய பாதுகாப்பு படையின் உயரியமிக்க விருதுகளையும் வீரதீர செயலுக்கான பட்டங்களையும் பெற்றவர்கள் என்பதையும் மிக முக்கியமாக இந்த நேரத்தில் பார்க்க வேண்டும். ஓபிகா ஓமிகா சிங் அவர்கள் ஏற்கனவே, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற அந்த குடியரசு தின அணிவகுப்பிலும் அவர் தன்னுடைய படையை தலைமை தாங்கி நடத்திய ஒரு பெண் வீராங்கனை என்பதும் மிக முக்கியமாக இந்த நேரத்தில் கூற வேண்டிய ஒரு கடமை நமக்கு உள்ளது. தேவா, அந்த இரண்டு பெண் அதிகாரிகளும் தான் இந்த operation sindoor எவ்வாறு தாக்கப்பட்டது, அந்த ஒன்பது இடங்களை தேர்வு செய்வதற்கான காரணம் என்ன, அந்த தாக்குதலில் உயிரிழந்துள்ள காயமடைந்துள்ள தீவிரவாதிகள் எண்ணிக்கை எவ்வளவு என்பது தொடர்பான விவரங்களையும் அவர்கள் வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். தேவா.